Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா GOLD COIN savings video தாங்க பார்க்க போகிறோம். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சேமித்த GOLD COIN என்னவா இருக்கும் அப்படின்றத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அன்றைக்கி என்னவா ரேட்டு இருந்துச்சு, அந்த ரேட்டு வந்து இப்போ எப்படி நமக்கு வந்து ரொம்ப அதிகமாக மாறி இருக்குதுன்றதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கங்க. GOLD COIN-ஐ நம்ம வந்து சேமித்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையோ ஏதாவது ஒரு கஷ்ட நேரத்துக்கு கை கொடுக்கறது என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு மட்டும்தான். எந்த சொந்த பந்தம் கூட வந்து யாருமே வந்து நம்ம கையில் ஏதோ ஒரு அமௌண்ட்டு இல்லை அப்படின்னா யாருமே கூட நமக்கு வந்து எந்த ஒரு ஹெல்ப்புமே பண்ண போகிறது கிடையாது, பண்ணவும் மாட்டாங்க. அதே மாதிரி நம்மளே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக நம்ம சேர்த்து வைக்கிற GOLD COIN மூலிமா வந்து நம்ம வந்து என்ன வேணாலுமே நம்ம வந்து அந் நம்மளோட பிரச்சனைகளை தீர்த்துக்க முடியும். அந்த மாதிரி நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சேமித்தது எவ்வளோ GOLD COIN, எனக்கு வந்து யார் எனக்கு மோட்டிவேஷ்னல் பண்ணது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு கிராம் வரையும் வந்து GOLD COIN வந்து நான் வந்து சேமித்து வச்சேங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அன்றைக்கி ரேட்டு வந்து என்னவா இருந்ததுன்றது மட்டும் நம்ம பார்க்கலாம் வாங்க. அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் வாங்கினது வந்து நான் வந்து ஆகஸ்ட் மாதம் வாங்கின GOLD COIN அன்றைக்கி என்ன ரேட்டுன்றதை பார்க்கலாம். அன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு காயினை அன்றைக்கி தான் நான் வாங்குகிறேன். அன்றைக்கி வந்து கோல்டு ரேட்டு என்னவா இருந்துச்சு அப்படின்னா ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபது ரூபாய் இருந்தது. ஒரு கிராம் காயின் வந்து நான் வாங்குகிறேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிஎஸ்டி வந்து மூணு பர்சன்டேஜ் இருந்துச்சு. வேஸ்டேஜ் சாரி வேஸ்டேஜ் வந்து இல்லாமல் அன்றைக்கி நான் வாங்கினேன். மூணு பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி இருந்துச்சு. டோட்டலாக பார்க்க போனோம் அப்படின்னா அமௌண்ட் வந்து ஏழாயிரம் ரூபாய் அன்றைக்கி ரேட்டு. எனக்கு ரொம்ப வந்து பிரமிப்பாக இருந்ததுங்க. ஒரு காயின் நம்ம வந்து நம்ம சேமித்து வச்ச காசில் வாங்கும்பொழுது எவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருக்கும் இல்லைங்களா. இந்த காசை நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த காயினில் நம்ம போட்டிருக்கோமே, கோல்டில் போட்டிருக்கோமேன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷம் அன்றைக்கி எனக்கு கிடச்சிது. அன்றைக்கி ரேட்டு வந்து ஏழாயிரம் ரூபாவாக இருந்துச்சு என்றைக்கி நான் வாங்கின அந்த ஆகஸ்ட் மாதம். இப்போ இந்த பில்லு நம்ம பார்த்தாச்சு. இது வந்து இருபத்தி மூணாந்தேதி வாங்கின பில்லு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு காயினாக வாங்க ஆரம்பித்தேன். ஏன்னா நமக்கு சேவிங்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா. அதனால வந்து நான் வந்து கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதே போல் முப்பத்தி ஒன்றாந்தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் வாங்கின கோல்டு அன்றைக்கி என்னவா இருந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். அன்றைக்கி கோல்டு ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழாயிரத்தி நூற்றி பத்து ரூபாய் இருந்துச்சு. அன்றைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு கிராம் காயின் வந்து மூணு மில்லி இருக்கிற மாதிரி நான் காயின் வாங்கியிருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரி, இந்த பில்லில் வந்து அதாவது டிசம்பர் முப்பத்தி ஒன்றாந்தேதி வாங்கின பில்லில் வந்து நான் காயின் சொல்லிவிட்டு நான் மென்ஷன் பண்ணிட்டேன். ஆனால் அன்றைக்கி நான் வாங்கினது நான் என்ன பில்லு பார்த்தவருக்கு தான் இப்போ எனக்கு ஞாபகம் வருது. அன்றைக்கி நான் வாங்கினது வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஏன்னா ரெண்டரை பர்சன்டேஜ் வேஸ்டேஜினாவே வந்து அன்றைக்கி நம்ம பாரு தான் நான் வாங்கினேன். நான் அதாவது ஒரு கிராம் பார் நான் அன்றைக்கி வாங்கினேன். சாரி, நான் மிஸ்டேக் பண்ணிவிட்டேன். அதே போல் வீடியோலேயும் வந்து காயினாக காமிச்சிட்டேன். சாரி. அன்றைக்கி வாங்கினது வந்து இந்த ரெக்டாங்கிள் ஷேப் உள்ள இந்த பார், கோல்டு பார் தான் நான் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நைன் ஒன் சிக்ஸ் தான். இது எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் தான். டுவெண்ட்டி டூ கேரக்டு தான். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரக்ட்லேயுமே வந்து பார் நமக்கு கிடைக்கிது. அன்றைக்கி ரேட்டு வந்து என்னவா இருந்துச்சு அப்படின்னா ஏழாயிரத்தி நூற்றி பத்து ரூபா. அதாவது வந்து ரெண்டரை பர்சன்டேஜ் பாருக்கு எப்போதுமே வந்து ரெண்டரை பர்சன்டேஜ் தான் வந்து வேஸ்டேஜ் போடுவாங்க. ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து டோட்டலாக வந்து அன்னைக்கு வந்து எனக்கு ரேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து நான் வந்து இந்த கோல்டு பார் வாங்கினேன். ஏன்னா நமக்கு வந்து கோல்டு காயினே வாங்கிறதே பெஸ்ட்டு தாங்க. ஏன்னா வந்து எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு வந்து ரெண்டரை பர்சன்டேஜ் மாதிரி வருது இல்லைங்களா? ரெண்டு பர்சன்டேஜுக்கு அதுக்கு காயினாகவே வாங்கிட்டு போயிடலாம். நானுமே வந்து சரி இது ரெக்டாங்கிள் ஷேப் நமக்கு வேணுமே அப்படின்றதுக்காக இந்த காயின் நான் வாங்கினேன். அன்றைக்கி வாங்கின காயின் இதுதான். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசம்பர் முப்பதாம் தேதியுமே நான் வந்து காயின் வாங்கினேன். அதுவுமே வந்து ஒரு கிராம் காயின் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து டிசம்பர் முப்பதாம் தேதி வாங்கினது. ஏன்னா அப்போ வந்து நமக்கு வந்து வேஸ்டேஜ்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி எல்லா ஷாப்லேயும் போட்டிருந்தாங்க. ஆனால் இது ஜிஆர்டியில் வந்து வேஸ்டேஜ் கொடுத்து தான் நான் வாங்கியிருக்கேன். ரெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டிருக்காங்க. அன்றைக்கி வாங்கின முப்பதாந்தேதி வாங்கின உடைய ரேட்டு பார்க்கலாம் நம்ம. ஏன்னா வந்து நான் ப்ரூஃபோடு காமிக்கிறேங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு ரேட்டு வந்து உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது கோல்டுடைய அமௌண்ட்டு நீங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியும், ஐடியா வரும்ன்றதுக்காக தான் பில்லோடவே காமிக்கிறேன். வீடியோ லென்த்தாக போனால் கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. அன்றைக்கி ரேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழாயிரத்தி நூற்றி ப நூற்றி ஐம்பது ரூபா இருந்துச்சு. அந்த பில்லுக்கும் இந்த பில்லுக்கும் உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும்னு நான் நினைக்கிறேன். நூற்றி ஐம்பது ரூபா இருக்குது பாருங்கள். வேஸ்டேஜ் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ். நான் ரவுண்டு காயின் வாங்கியிருக்கேன். அதுக்கடுத்தது வந்து டோட்டல் அமௌண்ட்டு ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து டோட்டல் அமௌண்ட் வந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து அன்றைக்கி வந்து எங்களுக்கு அஞ்சு ரூபா வந்து கம்மி பண்ணாங்க. எப்பொழுதுமே நமக்கு வந்து அந்த அஞ்சு ரூபா ஆறு ரூபா அப்படிலாம் கம்மி பண்ணுவாங்க, கம்மி பண்ணாங்க. அப்போ இந்த ரேட்டு கொடுத்து தான் நான் வாங்கியிருக்கேன். ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து முப்பதாந்தேதி வாங்கின காயின் வந்து இதோ இங்கே இருக்குது பாருங்கள். ஒரு கிராம் கோல்டு காயின் இது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு சேமிக்கும் போது அவ்வளோ ஒரு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நம்மளாலையுமே சேமிக்க முடியுமா, ஒரு மோட்டிவேஷ்னலாக வாங்கி நம்மளுமே நம்ம வந்து நமக்கு கொடுத்தவங்களும் வந்து நல்ல மோட்டிவேஷ்னல் கொடுத்தாங்க, இந்த மாதிரி வாங்கி சேமிங்க அப்படின்றது. நான் கடைசியாக அவங்கள பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி எட்டாந்தேதி அதே டிசம்பர் மாதம் நான் ஒரு காயின் வாங்கியிருக்கேன்.
இருபத்தி எட்டாம் தேதி டிசம்பர் மாதம் GOLD COIN வந்து நான் ஒரு கிராம் GOLD COIN வாங்கியிருக்கேன். அன்றைக்கி கோல்டு ரேட்டு என்னவா இருந்துச்சு அப்படின்னா ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. அப்போ நான் வாங்கும் போது ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா இருந்தது. அன்னைக்கு ரேட்டுக்கும் இன்றைக்கி ரேட்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு பாருங்கள். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம வாங்கின GOLD COIN எவ்வளோ டிஃப்ரெண்ட் வருது பாருங்கள். அன்றைக்குமே ரெண்டு பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் கொடுத்து வாங்கியிருக்கேன், ஜிஎஸ்டி. அதுக்கப்புறம் டோட்டலாக வந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா. அப்போ நம்ம GOLD COIN வாங்குறது வந்து நஷ்டமா லாபமா அப்படின்னா லாபம் தான் நான் சொல்லுவேன். நம்ம காசுங்களை வேஸ்ட்டு பண்ணாமல் காயின் வாங்கி நம்ம இந்த மாதிரி சேமித்து வைக்கிறோம். அந்த காயின் என்னன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த காயின் தான் அது, ஒரு கிராம் காயினு. அப்போ நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் வந்து நாலு கிராம் காயின் வந்து நான் சேர்த்து வச்சுட்டேன். அப்போ நமக்கு எவ்வளோ லாபமாக இருக்குது. இப்போ இந்த காயினை வந்து இப்போ நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடச்சிருக்குதுன்றதையும் அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு வந்து இதுக்கு அடுத்த வீடியோவாக நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா பிப்ரவரி மாதம் வாங்கின GOLD COIN இருக்குது, ஜான்வரி மாதம் வாங்கின GOLD COIN இருக்குது. எவ்வளோ லாபமாக இருக்குது பாருங்கள். இது வந்து எனக்கு சேமிக்கிறதுக்கு வந்து ஆர்வத்தை தூண்டினது யார் அப்படின்னா, எல்லாருக்கும் பின்னாடியுமே வந்து ஒவ்வொருத்தர் இருப்பாருங்க இருப்பாங்க இல்லைங்களா. எனக்கு பின்னாடி இருந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய ஃப்ரெண்டு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய ஹஸ்பண்ட் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு மோட்டிவேஷ்னல் வந்து இப்படி சேமித்து வைமா அப்படி சேமித்து வைமான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தாலும் நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கோ, செலவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிற டைப்பு. ஆனால் என்னுடைய ஃப்ரெண்டு வந்து எப்படின்னா, நான் வந்து நிறைய ஆப்பில் வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டுருப்பேன். அந்த மாதிரி போயிட்டுருக்கிறச்ச வந்து என்னுடைய ஃப்ரெண்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எதுக்காக நீங்கள் வந்து இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணுறீங்க, அமௌண்ட்டெல்லாம் வேஸ்ட் பண்ணுறீங்க. அவங்க கொஞ்சம் தயக்கமாகவே தான் கேட்பாங்க. நம்ம என்ன நினச்சிப்போம் அப்படின்ற தயக்கம் வந்து எல்லாருக்குள்ளேயுமே வரும் இல்லைங்களா. அதனால் தயக்கமாகவே கேட்பாங்க. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஒரு பொருள் வாங்கினோம் அப்படின்னா நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸ் வைப்போம். அந்த மாதிரி அவங்க பார்க்கும்பொழுது அவங்க மனசுக்கு என்ன தோணுமோ எனக்கு தெரியல. நம்ம இந்த மாதிரி காசெல்லாம் வேஸ்ட்டு பண்ணுறது வந்து தப்பான ஒரு விஷயம் அப்படின்றத வந்து நமக்கு வந்து காமிக்கணும், நமக்கு வந்து சொல்லி கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே என்னுடைய தோழி வந்து உண்மையாக சொல்கிறேன், அவங்கள கண்டிப்பாக வந்து கடவுள் நல்லபடியாக வச்சுருக்கணும். எனக்கு வந்து அவங்க மோட்டிவேஷ்னல் பண்ணி எனக்கு இன்னமும் வந்து ஒரு பேக் போனாக இருக்கிறது வந்து அவங்க தான். எல்லா விஷயத்துக்குமே வந்து எல்லாருக்குமே வந்து ஃப்ரெண்டு தோழிங்க இருப்பாங்க, துரோகம் பண்ணிட்டு போகிறவங்களும் இருப்பாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸுமே இருப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு துரோகம் பண்ணிட்டு போன ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நல்ல ஃப்ரெண்டுன்னு சொல்ல போனால் இவங்க ஒருத்தரை மட்டும்தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு வந்து எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுப்பாங்க. இப்படி சேமித்து வச்சா நல்லது, அப்படி சேமித்து வச்சா நல்லது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க.
அந்த மாதிரி என் ஃப்ரெண்டு சொல்லி கொடுக்கும் பொழுது தான், சொல்லி கொடுத்ததுனால தான் நான் வந்து இந்த மாதிரி வந்து சேமிக்க வந்து பழக்கத்தை உருவாக்கிக்கினேன். இது வந்து உங்களுக்கு நல்ல வந்து மோட்டிவேஷ்னலாக நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்களுமே என்ன மாதிரி வந்து ஆப்பிலெல்லாம் காசுகளை வேஸ்ட்டு பண்ணாமல் நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிற அமௌண்ட்டை வந்து இங் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்றதை பாருங்கள். அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியாஸை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் வந்து யூடியூப்ஸில் வந்து யூடியூப்பில் வந்து நிறைய சேவிங்ஸ் ஐடியாஸு, மணி சேவிங்ஸு, அதே போல் GOLD COIN சேவிங்ஸ்லாம் நிறைய வீடியோஸை வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க வீடியோஸ் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னாவே நல்ல மோட்டிவேஷ்னல் அடைஞ்சிருவீங்க. இது மட்டும்தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இந்த டீட்டெயில்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் கண்டினியூவாக சொல்கிறேன். எனக்கு மோட்டிவேஷ்னல் ஆனது இவங்க சொன்ன ஒரு ஐடியானால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் நாலு கிராம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேமிக்க முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க ப்ளீஸ். நான் உங்களோட லைக் எனக்கு வர வர தான் எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கோ போஸ்ட் பண்ணுறதுக்கோ தோணும். லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் வளர்கிறதுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். இந்த பாக்ஸிலலாம் என்ன இருக்குது, நான் இந்த பாக்ஸில் என்ன வச்சுருக்கேன்றதை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.